Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா உங்களால் மட்டும் எப்படி இப்படி நேரத்தில் தினமும் எந்திரிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நாம் செய்யக்கூடிய வேலையை பார்த்து அக்கம் பக்கத்தினரும் சரி, இல்லை நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய சொந்தக்காரங்களும் சரி, நம்மளை பார்த்து ஒரு கிண்டல் கேலி பண்ணுறாங்கல்ல, இதிலேருந்து நீங்கள் எப்படிக்கா இதை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு பதிலையும் நான் எப்படி இதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு பதிலையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நிறைய சகோதரிகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். இன்னொன்று, புதுசாக சேனல் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி அந்த லாஸ்ட்டில் எடுத்த வீடியோ தான். இதெல்லாம் வந்து எடிட் பண்ணி கொடுக்க முடியாமல் தான் நான் வந்து டூர் போயிட்டேன் இல்லையா, இப்போ தான் அதோட வீடியோஸ் எல்லாமே கொடுக்குறேன். இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி இதில் உள்ள கமெண்ட்ஸை நான் படித்து படித்து ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் வந்து பதில் கொடுத்துட்டே இருக்கேன். நிறைய பேர் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நான் கூட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா வீடு வாசல், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் என்ன தான் பெயிண்ட் அடித்தாலும் அது அப்படியே உறிஞ்சு போயிடுது. எத்தனை டைம் அழிச்சு விட்டாலும் உடனே அது வந்து எடுத்துக்கிட்டு வந்துடுது. அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஐடியா ஒன்று சொன்னாங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து தெரியாதவங்க எத்தனை பேர் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்களுடைய நேமையும் சொல்லி நான் வந்து இதில் நான் வந்து சொல்கிறேன். ஓகே, நம்ம அப்படியே வீடியோ பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சகோதரி கேட்டாங்க இல்லையா, நீங்கள் எப்படிக்கா தொடர்ந்து தினமும் உங்களால் மட்டும் நாலு மணிக்கு எந்திரிக்க முடியுது? நாங்கள் ஒரு டூ டேஸ் எந்திரிச்சோம் அப்படின்னா எங்களுக்கு பயங்கர அடுத்த நாள் எந்திரிக்கும் போதே ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சாலும் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிட்டே தான் இருக்கோம், எந்திரிக்க முடியல. உங்களால் மட்டும் எப்படி இப்படி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் கேட்டாங்க இல்லையா. இப்போது நான் எப்படி வந்து இதை வந்து நான் உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ யூடியூப் சேனலுங்கிறது என்னோட ஒரு ப்ரொஃபஷனல் சொல்லலாம். அதாவது என்னோட ஒரு தொழில், ஒரு முதலாளித்துவம், ஒரு முதலாளித்துவத்தில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சாதான் அவங்களுடைய அந்த தொழிலை வந்து சிறப்பாக செய்ய முடியும். அப்படின்னா அவங்க நாலு மணிக்கு கட்டாயம் எந்திரிச்சே தான் ஆகணும். என்ன டயர்டு இருந்தாலும் சரி எந்திரிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் நாம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த நாலு மணிங்கிறப்போ அது வந்து நம்மளுடைய ஒரு தொழில்னு நினச்சிக்கணும். அதிகாலையில் எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது, மனசுக்கும் ரொம்ப நல்லது. எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் நாம் பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சிட்ருக்கலாம். அழகாக அந்த அதிகாலை நேரத்தில், அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுவாமி பாட்டை கேட்டுக்கிட்டு நாம் வேலை செய்யும்போது நம்மளுக்கு வேலை செஞ்ச களைப்பும் இருக்காது. நல்லா அந்த குளிர்லையும் இதமான அந்த நேரத்தில் எந்திரிச்சு வேலை செய்யும்போது மனசும் உடம்பும் அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் தொடர்ந்து எந்திரிக்கிறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி யூடியூப்ங்கிறது நான் வந்து வச்சு நடத்தக்கூடிய என்னோட ஒரு பிடிச்ச ஒரு ப்ரொஃபஷனல் சொல்லலாம். நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம். வேலைக்கு போகிற எத்தனையோ பெண்கள் அதிகாலையில் எந்திரிச்சு வீட்டு வேலை செஞ்சுட்டு, சாப்பாடு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து, ஹஸ்பண்ட் கொடுத்து, எல்லாம் சாப்பாடு கட்டி அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டை கட்டிட்டு அவங்க வேலைக்கு ஓடுறாங்க இல்லையா? அங்கே போய் வேலை செஞ்சுட்டு திரும்பி ஈவினிங் வந்து எத்தனையோ வீட்டு வேலைகள் செஞ்சுட்டு இன்னும் அவங்க உழைச்சிட்டே தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த வேலையை அவங்க விட முடியாது. இன்னொன்று குடும்ப சூழ்நிலையும் காரணமாக இருக்கலாம். இப்போ நம்மளையெல்லாம் வெளியில் வீ வேலைக்கு விடலைனாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணுவோம், காலையில் நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பிஸியாக அப்படியே வந்து ரன் பண்ணிவிட்டு ஓடிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் என்ன செய்வோம், ஒன்று படுத்து தூங்குவோம், இல்லை அப்படின்னா மொபைல் பார்த்துட்ருப்போம். இதை ரெண்டை தவிர எந்த பெண்களும் எதுவுமே செய்ய மாட்டோம். இது உண்மை. செய்வோம், வேலை செய்வோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், அப்புறம் வேலை செய்வோம், அப்புறம் வே ரெஸ்ட் எடுப்போம். இதைத்தான் செய்வோமே தவிர அதை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணி யாருமே கொண்டு போக மாட்டோம். இது வந்து யூடியூப் சேனல் வ இல்லாதவங்களுக்கு இதோட அனுபவம் தெரியும். நான் அப்படி தான் ஃபஸ்ட்டெல்லாம் இருந்தேன். ஏன் அப்படின்னா இப்போ அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னா பேசாமல் கப்புன்னு வந்து ப படுத்துக்கிறது அப்படி தான் இருக்கும். மைண்டுக்கே அப்படி தான் இருக்கும். அமைதியாக பேசாமல் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் இது வந்து என்னோடய ஒரு வேலை. இது ஒரு கவர்மெண்ட் வேலை மாதிரியே தான் நான் எடுத்துக்குவேன். எனக்கு இருபத்தி நாலாம் தேதி சேல்ரி வருது அப்படின்னா அந்த சேல்ரியை நோக்கி நான் ஓடிட்டே இருப்பேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன்னா அடுத்த மாதம் நான் ஒரு பதினஞ்சு சம்பாதிக்கணும்னு நினப்பேன். அதுக்கடுத்த மாதம் ஒரு இருபது சம்பாதிக்கணும்னு நினப்பேன். அதுக்கடுத்த மாதம் இருபத்தஞ்சி, அதுக்கு முப்பது, அப்புறம் நாற்பது, அப்புறம் ஐம்பது, இப்படி நான் நினச்சிக்கிட்டே வந்து ரன் பண்ணிகிட்டே ஓடிட்டே இருக்கிறதுனால தான் என்னால் வந்து அதிகாலையில் எந்திரிக்க முடியுது. நாம் ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது வரவே வராது. அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். ஏன் அப்படின்னா நம்ம இலக்குங்கிறது ஒன்று நம்ம வந்து நிர்ணயித்து வச்சுக்கணும். இதுதான் நம்ம வாழ்க்கையில் இதை நம்ம செய்யணும், இதை நம்ம வந்து சாதிக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் ஒரு யூடியூபராக வந்து சில்வர் ப்ளே பட்டன் வாங்குவேனா அப்படிங்கிறது பல கனவு. அதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. உண்மையாலும் சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் இல்லை, இதெல்லாம் பெரிய பெரிய யூடியூபர்ஸுக்கு வந்து இதெல்லாம் நடக்கும், நம்மெல்லாம் நம்மளாலெல்லாம் முடியுமா அப்படின்னு நினச்சி அந்த நாட்களில் ஓடி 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 வேலை செஞ்சுட்டே இருந்தேன் பார்த்தீங்களா. வீட்டு வேலைகளும் செஞ்சுக்குவேன், வீடியோவும் எடுத்துக்குவேன், சரியான டயத்தில் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்குவேன். அது போக மற்ற வேலைகளும் நம்ம செய்யக்கூடிய அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளையும் நம்ம வீட்டில் வந்து செஞ்சிட்டே தான் இருப்பேன். அப்படிங்கிறப்போ நான் வந்து என்ன நானே வந்து பிஸியாக வச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் நான் வீடியோக்காக சொல்லவே இல்லை, நான் அடிக்கடி இதை வந்து வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன், பெருமைக்காகவும் சொல்லவில்லை. எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பத்துறதில்லை. நான் ஏன் வந்து கரெக்டான டயத்தில் வந்து வீடியோஸ் கொடுக்க முடியல அப்படின்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீடியோ கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பசங்களுடைய ஹெல்ப் இருக்கும், ஹஸ்பண்டுடைய ஹெல்ப் இருக்கும், மற்ற வேலைகளை அவங்க பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க ஒரு வீடியோ எடுத்துட்டாங்கன்னா உட்காந்து எடிட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கான டைம் இருக்கும். நிறைய வந்து இப்போ அவங்க ஒரு ஒரு பொண்ணு வந்து இப்போ வீடியோவில் இப்போ என்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து அவங்க வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து எடிட் பண்ணுவாங்க. அவங்க வந்து அந்த வீடியோவை வந்து எடிட் பண்ணி எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத எடிட் பண்ணி கரெக்டாக வந்து அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக வீடியோ கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா நான் தான் வீடியோ எடுப்பேன், நான் தான் வேலைகள் செய்வேன், நான் தான் மற்ற வேலைகளையும் செய்வேன், அதுக்கப்புறம் எடிட் பண்ணுறதும் நான் தான், அதுக்கப்புறம் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதும் நான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து எனக்கு வந்து பெண்டிங்கில் இருக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு முக்கியமான நாள் வருது அப்படின்னா எனக்கு உட்காந்து வந்து எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த வீடியோவை கொடுக்குறதுக்கு லேட் ஆகுது. அதனால தான் என்னால் தொடர்ந்து வந்து கரெக்டான டயத்தில் என்னால் கொடுக்க முடியல. இப்போது நிறைய பேர் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பத்து மணி அப்படின்னா கரெக்டாக அந்த பத்து மணிக்கு டான் அவங்க வீடியோ வந்து யூடியூப்பில் வந்துடும். மற்றபடி அவங்களுக்கு வந்து பின்னாடி ஆளுங்க இருக்கிறதுனால. இப்போது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வீடியோ கொடுப்பாங்க, வாரத்துக்கு ஒரு டைம் வந்து vlog கொடுப்பாங்க. அப்படின்னா அவங்கெல்லாம் அந்த வாரத்துக்கு தகுந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு அவங்க எடிட் பண்ணி கரெக்டாக வச்சுருப்பாங்க, கரெக்டாக வீடியோ கொடுத்துருவாங்க. ஆனால் என்னால் அது மாதிரி முடியல அப்படின்னு நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக கொண்டு வந்துடணும் அப்படின்னு நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த மாதத்தையில் கரெக்டாக அது மாதிரி நம்ம வந்து உருவாக்கிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக அதுக்கான ஒரு சில டிப்ஸுகளெல்லாம் நானே யோசனை பண்ணிகிட்ருக்கேன், எப்படி கரெக்டான டயத்தில் நம்ம வீடியோ கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நான் யோசித்து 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 அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருக்கேன். அது மாதிரி வந்துட்டேன் அப்படின்னா நான் வந்து ஓரளவுக்கு ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி நான் சேனல் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்லாம் எப்போ வருவோம் அப்படின்னு ஏங்கின காலங்கள்லாம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் சேல்ரி வந்தால் அடடா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஏங்கின காலங்களும் நம்மளுக்கு வந்து இருக்குது. சேல்ரினா பணத்துக்காக வந்து முக்கியத்துவம் இல்லை. என்னதான் இருந்தாலும் வீட்டில் இத்தனை நாள் சும்மா தூங்கிட்டே இருந்தவங்களுக்கு, ஒரு நூறுரூவாய் பத்து ரூபாய் ஹஸ்பண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தவங்களுக்கு, நாம் வீட்டிலே சும்மா இருந்துட்டு நம்ம செய்யக்கூடிய வேலைகளை எடுத்து அதை வீடியோவாக அப்லோட் பண்ணி அதிலேருந்து நம்ம வருமானம் பார்க்குறோம் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு happy யை கொடுக்கும் தெரியுமா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து கிடையாது. இப்போ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அதில் என்ன பண்ணுவோம், பாதி பொருள் வந்து நம்ம வாங்கி அதில் வந்து போட்டுட்டு அதிலேருந்து லாபம் எடுப்போம். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ எப்படி பார்த்தாலும் நம்ம நெட் கார்டு போட்டு தான் ஆகும். ஒரு ஜிபி ஒரு ஜிபி இப்போ கிடையாது, அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஒன்றரை ஜிபி போடுவோம், இல்லை அப்படின்னா ரெண்டு ஜிபி போடுவோம், அதை விட போட மாட்டோம். அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு ஜிபிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு பிடிச்சதை அந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அது இது கண்டது கழியது அம்பட்டையும் நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். அதே பார்த்திங்க அப்படின்னா வேலைகளும் நம்ம வீட்டில் செய்ய தான் செய்வோம். இப்போ இதெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா இதையே நம்ம எப்படி காசாக செய் நம்ம செய்கிற வேலையை எடுத்து நம்ம இப்போ வீடியோவாக போட்டு அதை எப்படி நம்ம வந்து பணமாக மாற்றலாம் அப்படிங்கிறதான் இந்த யூடியூப்பே பார்த்திங்கன்னா. இது வந்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம உண்மையை மட்டும்தான் பேசணும். ஏதோ ஒரு வீடியோ எடுக்கிறோம், அதை வந்து நம்ம வந்து போட்டு விட்டுட்டோம், அதை வந்து அவங்க பார்த்துட்டாங்க, அஞ்சாறு கமெண்ட்ஸை போட்டுட்டாங்க அப்பா அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. அது அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு அது வந்து உண்மைன்னு அவங்க வந்து உன் மனதார நம்பணும். நம்ம சும்மா வந்து ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு அதில் ஒரு நாலு பொய்யை சொல்லிவிட்டு அதை நம்ம வீடியோ அப்லோட் பண்ணவே கூடாது. அது வந்து ரொம்ப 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 தப்பு. ஒரு டைம் நம்மளுடைய வீடியோஸை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் மனசுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா ஐயோ இவங்க வீடியோ இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வெளியேறி போயிடுவாங்க. அதனால் என்றைக்குமே நாம் உண்மையாக இருக்கணும். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை வாரம் இருக்கும். ஏன்னா நான் ஒரு வாரம் டூர் போயிட்டேன். அதுக்கு முன்னாடி மார்கழி மாதம் லாஸ்ட்டில் எடுத்தால் தான் இந்த வீடியோஸ் எல்லாமே நான் கொடுக்கக்கூடிய வீடியோலாம். அப்படிங்கிறப்போ நான் இதை இன்றைக்கி காலையில் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தெரிய போகுது? யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும், நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். இப்படி தான் நம்ம வந்து சேனலை வந்து ரன் பண்ணி வரணும். நம்மளுடைய வீடியோஸ் வந்துருச்சு அப்படின்னா அவங்க மனசுக்குள்ளே சந்தோஷப்படணும், அப்பா வீடியோ வந்துருச்சுப்பா, எப்படா வீடியோ கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு ஏக்கத்தை நாம் வந்து கொண்டு வரணும். அப்போ தான் நாம் ஒரு உண்மையான யூடியூபர் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இப்போ நான் ஒரு ஊ நான் இப்போ இந்த ஒரு வாரம் கோவாக்கு டூர் போயிட்டேன் இல்லையா, எத்தனை சகோதரிகள் வந்து கேட்டீங்க, அக்கா நீங்கள் எப்போ வருவீங்க, உங்கள் வீடியோ பார்க்காம இருக்க முடியல, எங்களுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, உங்களுடைய வாய்ஸ் கேட்காம இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. ஏன்னா சுற்றி க்ரௌடு, நம்ம வந்து உட்காந்து பேசி வீடியோ கொடுக்க முடியல. அப்படி இருந்து சில டைம் வந்து அப்படியே வீடியோ கொடுத்துட்டு இருந்தேன். அதிலே வந்து உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் நீங்கள் இல்லாத டயத்தில் பழைய வீடியோஸை எடுத்து பார்த்துட்டே இருக்கோம் அப்படிங்கிறீங்க. நேற்று ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா தூங்கி எந்திரிச்ச உடனே உங்களுடைய வீடியோ கேட்டுகிட்டே தான் நான் வந்து வேலைகள் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அப்போது ஒரு சாமி, அதாவது நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், தூங்கி எந்திரிச்ச உடனே கடவுளுடைய பாட்டை போட்டு விட்டுட்டு அதை வந்து கேட்டுக்கிட்டு அது வந்து மனசுக்கு நம்மளுக்கு எவ்வளோ ஒரு அமைதியை கொடுக்கும். அப்போது அது மாதிரி இருக்க அது மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எந்திரிச்ச உடனே என்னோடய வாய்ஸை கேட்டுக்கிட்டு நான் போடுற வீடியோவை பார்த்துக்கிட்டு அவங்க அந்த வீடியோ வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க மனசை வந்து நான் அவ்வளோ இதமாக்குறேன், அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நான் வீடியோ கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் வந்து மனசார நம்புகிறேன். அதை பார்த்து அந்த கமெண்ட்டை பார்த்து நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம், இதை இப்படியே நாம் கொண்டு போகணும், இதில் எந்த ஒரு மாற்றுதலும் மாறுதலும் எதுவுமே வரக்கூடாது அப்படின்ட்டு அப்படியே நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நான் வந்து இதை என்னோடய வேலையாக நினைக்கிறேன், இதில் வந்து உண்மை இருக்கணும்னு நினைக்கிறேன். அது பிரகாரம் நான் வந்து சேனலை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் அதை வேலையாக நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு காலையில் நாலு மணினா இப்போ கோவா போய் கூட எனக்கு நாலு மணிக்கு மேலே தூக்கம் வரல, எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு உட்காந்துட்டே இருப்பேன், இல்லை மொபைல் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி தான் வந்து டைமை வந்து அங்கே வந்து கொடுத்துட்ருந்தேன். அது வந்து எனக்கு வந்து பழகிடுச்சு. அப்படிங்கிறப்போ இது என்னோடய தொழில், என்னோடய வேலை, எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, இதை நான் நிறைவாக செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் மனசில் என்னோடய உடம்பு ஃபுல்லாக அதை நான் வந்து அப்படியே நான் வந்து அதை செலுத்திகிட்டே இருக்கிறதுனால தான் என்னால் நாலு மணிக்கு எந்திரிக்க முடியுது. இதில் எந்த ஒரு சோம்பேறித்தனமும் இல்லை. இப்போ நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா பகல் ஃபுல்லாக இப்படியே இருப்பேனா அப்படின்னா இருக்க மாட்டேன். கண்டிப்பாக பத்து பத்தரைங்கிறப்ப எனக்கு தூக்கம் வந்துடும், நல்லா தூங்கி எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டேன் அப்படின்னா அடுத்து நான் வந்து நல்லா சுறுசுறுப்பாயிக்குவேன். அடுத்து என்னோடய வேலைகளை அப்படியே நான் செஞ்சிட்ருப்பேன். இப்படி தான் நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டாங்க இல்லையா, நீங்கள் எப்படி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் வந்து அவங்களுடைய கிண்டல் கேலியெல்லாம் இல்லாமல் நீங்கள் எப்படி இப்படி வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அது நிறைய பேசணும், அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ நம்ம சேனலில் ஒரு சகோதரி வந்து சொன்ன அந்த கமெண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கோலம், அவங்களுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கோகிலா கண்ணன் அப்படிங்கிற ஒரு நேம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா இந்த இடத்துல கோலம் போடக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வாசல் வலிச்சு விடும்போது ஃபெவிக்கால் கலந்து நீங்கள் தேய்ச்சி விடுங்க, அந்த சாண பவுடர் போட்டு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும், வராதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனி நான் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சமாவது அந்த சாண பவுடர் மஞ்சள் கோபி பவுடர் போட்டு தேய்ச்சி விட்டுட்டு தான் கோலம் போடணும். ரொம்ப வந்து உறிஞ்சி வந்துருச்சு. இப்போ அந்த இடத்துல அவங்க சொன்ன மாதிரியே அந்த சாண பவுட்ரு வாங்கிட்டு, அதாவது மஞ்சள் கோபி பவுட்ரு வாங்கி கொஞ்சம் சாணம் கலந்து அதில் பெவிக்கால் கலந்து அந்த இடத்துல பூசி விடலான் இருக்கிறேன். அதை நான் பூசி விடும்போது உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். அது எத்தனை நாள் இருக்குதுங்கிறதையும் நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். மற்ற எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த வலிச்சு விட்டது போகவே இல்லை. ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து அடிக்கடி போயிடுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப நைஸாக பூசி விட்டுட்டாங்க, அதனால் நிற்க மாட்டேங்குது. அதுதான் தண்ணி ஊற்றினோடனே பளிச்சுன்னு போயிடுது. பெயிண்ட் அடித்தாலுமே டக்குன்னு அப்படியே ட அப்படியே பட்டை பட்டையாக எடுத்துகிட்டு வந்துடுது. சரி, அதுக்கான சொல்யூஷனை நம்ம அடுத்து நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸுக்கு நான் வந்து பதில் கொடுத்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். தொடர்ந்து நமக்கு செய்ய வே செய்யக்கூடிய வேலைகளை உண்மையாக செய்வோம். அதை நேர்மையாக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. நான் நினைக்கக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், நான் நினைக்கக்கூடிய ஒரு வெற்றி வெற்றிக்கு போகணும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய அந்த நினைப்பாக இருக்கட்டும், அதுதான் என்னை வந்து உந்து சக்தியாக என்னை வந்து நேரத்துக்கு எந்திரிக்க வைக்கிறது. என்னை வந்து நேரத்துக்கு எந்திரிக்க வச்சு என்னோடய வேலைகளை தொடர்ந்து செய்ய வச்சு அதை நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்க வச்சு அதன் மூலியமாக என்னை சம்பாதிக்க வச்சு அதன் மூலியமாக நான் வாழ்க்கையில் நல்லா இருக்க வச்சுருக்கிறது நான் வந்து ஏற்படுத்திக்கிட்ட இந்த சோம்பேறித்தனம் இல்லாத என்னுடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நான் வந்து ஓடிட்டே இருப்பேன். நான் என்ன நினைக்கிறேனோ அது வந்து நடக்கணும். அது வரைக்கும் நான் வந்து விடாமுயற்சியாக என்னோடய வேலைகளை நான் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா விடாமுயற்சியை நம்ம வந்து தொடர்ந்து நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அது ஒரு நாள் நம்மளை வந்து வெற்றி பாதையில் கொண்டு போய் நேர நிறுத்தும். அந்த வெற்றி பாதை வர்ற வரைக்கும் நம்ம விடாமுயற்சியாக நம்மளுடைய வேலைகளை தொடர்ந்து செய்வோம். அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தீங்க, அக்கா நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து வீடியோ போடுங்க, அப்லோட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் என்னுடைய வீடியோஸ் பார்த்து பார்த்து நீங்கள் வந்து செய்கிறதா சொல்லியிருந்தீங்க. தாராளமாக பாருங்கள். நான் எப்படி வீடியோ கொடுக்குறேனோ அதே போல் நீங்களும் கொடுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வந்து ஜெயிப்பீங்க. ஆனால் வந்து வியூஸ் வரலையே, வந்து நம்மளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி கமெண்ட்ஸ் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து அடுத்து வந்து அப்படியே சோர்ந்து போகாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நானும் உங்களை மாதிரியே தான் நானும் வந்தேன். அதனால் கண்டிப்பாக அந்த இலக்கு நீங்கள் அடையிற வரைக்கும் நீங்களும் சுறுசுறுப்பாக இருங்க. உங்களுடைய வே இலக்கை நோக்கி நீங்கள் ஓடிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் வெற்றி அடைவீங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையிலேருந்து ஒரு எட்டரை வரைக்கும் நான் செய்த வேலைகள், கோலம், பூஜை, சமையல் எல்லாமே ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். ஒரு சகோதரி வந்து கார்டனில் வந்து எப்படி நீங்கள் வந்து காக்கா குருவிகளுக்கெல்லாம் அரிசி வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதையும் நான் இதில் லாஸ்ட்டில் காட்டியிருக்கேன். என்ன அப்படின்னா, நாங்கள் போர் போடையில் இந்த வீடு கட்டுறப்போ, இந்த வீடு கட்டி இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் ஆச்சு அப்படின்னா, அப்போ போர் போடுறப்போ வந்து அந்த போர் மோட்டார் உள்ளே வைப்பாங்க இல்லையா மெஷின், அதெல்லாம் ரெண்டு பக்கம் ரெண்டு கப்பு மாதிரி அடைச்சிருப்பாங்க. அந்த கப்பை எடுத்துட்டு நான் என்ன பண்ணினேன், அதை வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து குருவிகளுக்கு உணவாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்பையிலேருந்து இந்த கப்பை நான் யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து அப்படியே கட்டி விட்டுருப்பேன். நான் எங்களுடைய கார்டனில் அந்த வேலியில் கட்டி விட்டுருக்கிறேன். அதில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே அரிசி வச்சிருவேன். கீழே ஒரு பவுலில் அந்த போருக்கு வாங்கிட்டு வந்து ஒரு கப்பு மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. அந்த கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை அணில் சாப்பிட்ரும், கீழே இறங்கி வந்து தண்ணியும் குடிச்சிக்கும். இங்கே மயிலும் வரும், குருவிகள் எல்லாமே நிறைய வரும். இன்னும் நிறைய இந்த இடத்துல வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்ட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கரெக்டாக அந்த கார்டனை ரெடி பண்ணணும். அது ரெடி பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். இப்போது இந்த நான் வச்சுட்டு போனேன் அப்படின்னா அடுத்த செகண்டு அணில் வந்து சாப்பிடும். அதையும் நீங்கள் அப்படியே பாருங்கள். பக்கத்தில் போனால் ஓடிருன்ட்டு ரொம்ப ஜூம் பண்ணி எடுத்திருப்பேன் பாருங்கள். இப்படி தான் வந்து இந்த இடத்துல நான் வச்சு அரிசி போட்டு வைக்கிறேன். எங்கே வேணாலும் நம்ம போடலாம். இது கார்டன் தான் வேணும் கிடையாது வேணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம மொட்டை மாடியில் கூட ஒரு நாளுக்கு வச்சோம் அப்படின்னா அது வந்து பழகிக்கும். குருவிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு உயிர் உயிரினங்களாக இருக்கட்டும் வந்து பழகிக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் உணவு கொடுக்கும்போது நம்மளுடைய கர்ம வின வினை பயனுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அது நம்மளுக்கு குறைவதை கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.